Welcome back Rathan Rubi couple. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் வேலை செய்து நான் சீமெந்து கொஞ்சம் மிஞ்சி போச்சு. அப்போ ருபினா என்ன கேட்குறேன்னு சொன்னால், எனக்கு வீட்டுக்கு வடிவாக்குறதுக்கு ஏதாவது பூக்கண்டு வைக்கிறதுக்கு சாடி கேட்குறது. அப்போ நானும் ரெண்டு மூணு நாள் கடையில் போய் விலை கேட்டினா கொஞ்சம் விலை கூட கிடந்தது. அப்போ ருபினாவும் விடுற மாதிரி தெரியலை. அப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இப்போ மிஞ்சி சீமெந்து மிஞ்சி போச்சு தானே, அதில் கொஞ்சம் சாடி செய்ய போகிறேன். சந்தோஷமாக இருக்கும். நான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை இப்போ இந்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் ஒருக்கா பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ இந்த ஒரு சட்டிக்குள்ளே நான் மண் போட்டு இந்த அச்சு எடுத்துருக்கிறேன். இந்த அச்சுக்கு மேலே தான் நான் மிஞ்சின சீமெந்தை போட்டு செய் ரெடி பண்ண போகிறேன். எப்படி செய்யறன்றதா பாருங்க. இப்போ நான் இந்த அச்சு ரெடி பண்ணிட்டேன். இந்த அச்சு போட்டு ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு மேலால் நாங்கள் சீமெந்து போட போகிறேன். இப்போ இதில் காணும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சைனிங் ஆக்குறேன். என்ன சொன்னால் இது உள்பக்கம் தானே, எப்படியும் கொஞ்சம் நீட்டாக தான் நல்லா இருக்கும். சரி, இப்போ நான் மண்ணில் அச்சு எடுத்துட்டேன். இனி கொஞ்சம் சைன் பண்ண போகிறேன். சைன் பண்ணுறது சொன்னால் அப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சீமெந்து இதுக்கு போடலாம். ரைட், இதில் அச்சு காணும். இதில் காணும் தான் நான் என்ன ஓகே, இதில் அச்சு காணும். இப்போ இதான் மிஞ்சின சீமெந்து நான் புரிம்பா போட்டு வச்சுக்கிறேன். இஞ்சால அது கொஞ்சம் காஞ்சி சாடி மாதிரி வரும்.
சாடி மாதிரி வருமோ பாப்பா.
நான் முதலும் செய்யறாங்களாச்சு
அது உம்மோட விட்டு செஞ்சது. இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் டைம் தானே.
இல்லை, இங்கே இப்போ ஃபஸ்ட் டைம் தான் நான் வீட்டை செய்திருக்கிறேன். மற்ற வேலை தலங்கள்லேயும் இப்படி செய்கிறாங்க. வேலை தலங்களில் பெரிய சாடி
பாப்பா ஏன் பைதன் கரண்டியை வச்சு குலைக்கிறீர்?
மேசன் சார்ந்த இப்போ நான் வச்சிருந்தேன்.
சாந்த இல்லையோ?
நான் வேலை முடிஞ்சு போயிருக்கா பொடியன் மேணிக்கிட்டு போட்டான். இரவு வேலை இருக்குது, தாங்கன்னா நிலம் இழுக்கிற வேலை இருக்குன்னா தாங்க கொண்டு போயிட்டு கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு கரண்டி பண்ணிட்டு போட்டான் பொடியை. என்னோட வேலை மேசன் வேலையும் இப்போ லீவு தானே எனக்கு.
அப்ப நீர் மேசன் வேலையும் செய்கிற நீரோ?
லீவுக்கு சும்மா ஃபேமிலியாக செய்கிறது.
அப்ப நீர் ஒரு வேர்சடைல் ஆள,
என்னது
எல்லா இதுவும் செய்கிற ஆள், எல்லா வேலையும் செய்ய தெரியுமே என்ன பைதனுக்கு? அப்ப
எல்லா வேலையும் ஓரளவுக்கு சும்மா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். எல்லாம் தேவைதானே.
ஓ, அப்ப எந்த வேலை போனாலும் ஒரு வேலை கை கொடுக்கும்.
ஓ,
யூடியூப் போனாலும் இந்த வேலை கை கொடுக்கும்.
யூடியூப் போனால் யூடியூப் எப்பவும் என்ன மாதிரின்ட்டு ஒரு ரகம் தெரியாது.
ஓ ஓ அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பேர்ந்து சொல்றோம் வேணே.
முதல்ல தெரியும் தானே எத்தனை போன சேனல். இல்லை இல்லை, முதல்ல எங்களுக்கு நாங்கள் நிறைய அடிபட்டு தான் இந்த சேனல் வந்திருக்கிறோம். சரி, இப்போ நான் சீமை இந்த குழச்சிட்டேன். இப்போ இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதை இது நாங்கள் இப்போ அச்சு பிடிச்சி வச்சிருக்கிறோம் தானே, களிமண்ணில் அச்சு பிடிச்சி வச்சிருக்கிறோம்.
ம்
அதுக்கு மேலால் இதை போட்டு சேவ் பண்ண போகிறோம்.
கேக்குமண்டோ?
ஓ, அதுக்கு கரண்ட் இல்லை, அதில் கொஞ்சம் இதம் இல்லாமல் கிடக்கு. ஆனால் ஓகே, பரவாயில்ல, நீட்டாக வரும்.
இது நான் செய்ய மாட்டேன். சீமேந்து மிஞ்சி போச்சு. அதோட ருவினா ஒரு சாடி கேட்டது, அந்தபடியே தான் இப்போ செய்தேன்னு வாரேன்.
கடவுளை பார்த்துட்டு மிஞ்ச வச்சு எனக்கு சாடி செய்ய வச்சுட்டு.
சாடி.
சாடியெல்லாம் இப்போ விலை என்ன?
ம்
சீமெந்து சாடி நல்ல விலை.
இப்போ இது தோசை கரண்டி பேச்சு விடுமா விட்ட இல்லை தானே?
இனி உதயணி என்ன எடுக்கிறது கொண்டு எறியும்.
தோசை கரண்டியே கரண்டியாக பாவிக்குது பார்த்தீங்க.
அது செய்கிற ஆள் தானே பையன் இருக்கு. எதுவுமே செய்கிற ஆள் தான் இருக்கு.
என்ன ஐஸ் வைக்கிறீங்களோ?
அப்படி இல்லை பையனே, எந்த ஒரு பொருளையும் தெரிகிற ஆளுகிட்ட கொடுத்தா, வேலை தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா இல்லாத பொருளையும் உருவாக்க தெரியும். வேலை தெரியாத சார்ந்த போய் கொடுத்தா ம் அவைக்கு பூச தெரியாதானே. அதானே நிஜம். உமக்கு வேலை தெரியுமண்டபடியா சாந்தப்ப இல்லாட்டி நீர் வடிவா பூசுறீர். இதுல ஒன்றும் இல்லை. டிசைனும் போடும் பையதானே.
சீமேந்து நல்ல கணக்காகாமல் இருக்கு.
அப்ப நிறைய ஜாடி செய்யலாம் என்ன உம்மளை கொண்டு.
ம் இனி நான் வேலைக்கு போடுவேன்.
அது பரவாயில்ல, வீட்டை வந்து நின்று செய்யலாம் தானே.
வீட்டை வந்து நின்று ஐபிஎல் முடியட்டுமா?
ஐபிஎல் ம் விளாங்கு.
எப்போவுமே அதை செய்து போட்டுட்டு அப்படின்னு போய் போட்டி மேட்ச்சு பார்க்கணும். நல்ல மேட்ச் போய்க்கொண்டிருக்கு.
அதால என்ன வரப்போகுது? இல்லை தெரிய கேட்குறேன், என்ன வரப்போகுது உங்களுக்கு?
அதால் அதால் எங்களுக்கு ஒரு பொழுது. இப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய நாடகம் பார்க்குறீங்க, என்ன வேலை போகுது உங்களுக்கு?
நான் நாடகம் பார்க்குறேன் இல்லையே, எங்கே பார்த்தேன் சொல்லு. ஒரு நாடகம் சொல்லு, நான் பார்க்குற நாடகம் ஒன்று சொல்லு.
சிறகடி காசு.
இல்லை நான் பார்க்குறேன் இல்லையே, நான் பார்க்குறேன் இல்லை. சாம கோழி மாதிரி இருந்து ஐபிஎல் பார்க்குறது அதுதான் வேலை. பாய்ஸ் எல்லாருக்குமே இப்போ அப்படி ஒரு அடிக்ட்.
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இதானே இது எங்கள் பொழுதுபோக்கு. நாங்கள் நாங்கள் நைன்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ் படியாக கிரிக்கெட் விளாட்றது, கிரிக்கெட் பார்க்குறது, அதெல்லாம் உங்களுக்கு பொழுதுபோக்கு.
ம் இருக்கிறதுலையே இருக்கிற இருக்கிறதுலையே எல்லாம் தெரிஞ்சதுண்டா நைன்டி கிட்ஸ் தான்.
சச்சின், கங்குலி, ஜெயசூர்யா, அந்த நைன்டி கிட்ஸ் தான். நாங்கள் முதல்
இப்போ வர டூ கே கிட்ஸுக்கு பழைய விஷயங்கள் தெரியாது.
நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க எப்படா மச்சு போவோம், போய் பார்க்கலாம்.
இல்லைப்பா, இதை நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் தான் பழைய ஆக்கள் இந்த எயிட்டிஸுன்ற வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கு.
ம்
இப்போ வர டூ கே கிட்ஸுன்ற வாழ்க்கையை அனுபவிக்கிறது நைன்டிஸ் கிட்ஸ் தான்.
ம்
அப்போ நடுவுக்கு இருக்கிறது நைன்டிஸ் கிட்ஸ்ன்றபடியாக எல்லாத்தையும் அனுபவிக்குது. டூ கே கிட்ஸுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன நடந்ததுன்னு தெரியாது. அப்போ எல்லாத்துலேயும் லக்கு நைன்டிஸ் கிட்ஸ் தான்.
ம் நீங்கள் நீங்கள்
நாங்கள் nineties.
Nineties.
Yes, always nineties is the best.
மற்றது ஒன்று சொல்லட்டுமா பைத்தன்?
சொல்லுங்க.
நைன்டிஸ் கிட்ஸ் தான் வந்து இந்த என்ன சொல்ற, அப்பாவியான அப்பா அம்மாவை சம்பாதிச்சு ஏமாத்தலாம்.
ம்
ஆனா இனி பிள்ளை ஏமாத்தலாது. ஏண்டா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் வேண்டதானே, ஒன்றுமே செய்யலாது.
ம்
நைன்டிஸ் கிட்ஸ் தான் அப்பா அம்மாவையும் ஏமாத்தினது. என்ன செய்கிறீர்? கையை காலை காட்டு மறைக்கிறேன்.
மறைக்கிறேண்ணா.
ம், என்ன செய்கிறீர்?
இது வந்து ரெஜி போகும்.
ஆஹா,
இப்போ ரெஜி மேலே கொஞ்சம் சேப்படுத்தணும். கொஞ்சம் ஈரமாக கிடக்கு, கொஞ்சம் காய விட்டு சேப்படுத்துவோம்.
ஒன்றுமே இல்லாட்டியும் செய்கிறீர். என்ன வயது? அப்ப நீர் இந்த பிஸ்னஸா செய்யலாமே.
செய்யலாம். யார் வேண்டுறது?
ஏன் நிறைய வேண்டாத இடம் இருக்குது இடம்.
இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் தெரியும் தானே, எல்லாமே பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக்கு கூடாது, அது வேஸ்ட், எனக்கு பிடிக்காது.
வேஸ்ட்டு. நீங்களும் பிளாஸ்டிக்லாம் நான் முதல் கேட்டேன், நீங்கள் சாடி பண்ணி வாங்க.
என்ன செய்யறது, அதுதானே விலை குறைவா இருக்கு.
அப்படித்தான். இப்போ நாங்கள் இதை கஷ்டப்பட்டு மூலதனம் போட்டு பெருசாக செய்தாலும் ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு பிளாஸ்டிக் வந்தாயோட எல்லாரும் கொண்டு போகிறது, எடுத்து கொண்டு போகிறது சிம்பிள். வேறு விட டப்பனு மாற்றி அப்போ கொண்டு வைக்கலாம்னு போட்டு
ஆனா இதுதான் நல்ல சாடிக்கு உடையாது, அப்படியே இருக்கும்.
ஏன் உடையாது? இதுவும் உடையும்.
என்னண்டு?
சீமேந்து தானே, கவனமாக தூக்கி வைக்கணும்.
ஆ,
ம் தூக்கி வைக்க வைக்க கவனமாக வைக்கணும், இல்லாட்டி உடைஞ்சு போடும்.
என்னண்டு சீமேந்து உடையும்?
சீமேந்து உடையும்.
என் பேர் எழுதி விடு.
ம் எங்கள்ட சணல்ன்ற பேர் எழுதி விடுறேன்.
ம், நான் கிட்ட வச்சு எடுப்போம்.
கிட்ட
சரி, என்ன செய்யறீங்க?
பார், கொஞ்சம் சீமேந்து கொழுப்பு மிச்சம் கிடக்கு, அதை மூச்சு விடட்டேன்.
ம், சீமெந்து கொழுப்பண்டா என்ன?
சீமெந்த கொழுப்புன்னா தனி சீமெந்து இருக்குது தானே, அதை தண்ணியில் கரைச்சி விட்டால் அது கொழுப்பு கொழுப்புன்னு சொல்கிறது.
ம்
இப்போ நான் மிச்சமாக கிடக்கின்றபடி அதையும் சும்மா இதில் ஊற்றி விட்றேன்.
டிசைன்
டிசைன் இல்லை, கொஞ்சம் மினிமினிப்பாக இருக்குது.
அது எல்லா பக்கமும் வராது. இப்போ
எல்லா பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகலாம். பிளாஸ் ஒன் பண்ணும்.
நல்லா இருக்குன்னு வைத்தேன், நல்லா மினுமினுப்பா வருது.
ம் அதான் இதை தான் நம்ம இந்த தொட்டிகளுக்கும் சரி ஏதாவது அத்திவாரம் மினு மினுக்கிறான்னு சொன்னால் தனி சீமெந்தை கரைச்சி போட்டு சீமெந்தை பூசி போட்டு இதை போட்டு தான் வெள்ளை வெள்ளை வைக்கிறேன்னு சொல்கிறது.
ம் அப்போ நீர் பைத்தன் நீர் அப்போ அந்த இதுகள் செய்வீரோ?
வெள்ளை வச்சு மினுக்கிறேன்னு சொல்கிறது. என்னது?
இந்த நிலங்கள் இழுக்கிறது இதெல்லாம் செய்வீர், தூண் வைக்கிற.
ஓ, நிலம் இழுக்கிறது. ஓ ஓ எல்லாம் சரி.
அப்போ எங்களோட சப்ஸ்கிரைபர் யாரும் கேட்டாலும் செஞ்சு கொடுப்பீர்.
ம்
ஆ
ஓ செய்து கொடுக்கலாம்.
எவ்வளோ காசு எடுப்பீர்?
பார்த்து செய்கிறான்.
நியாயமாக எடுப்போமே.
நியாயமாக எடுப்போமோ?
இப்போ நான் சொப்பினால் மினுக்கிறேன் கொஞ்சம் டைம்.
அப்ப ப்ரொஃபஷனலா என்னன்னு மினுக்குற நீங்க?
இல்லை, இது வளமையாக தொட்டிக்கு நாங்கள் இப்படி செய்கிறே இல்லை. தொட்டியில் சாரிக்கு இப்படி ஒன்று செய்கிறே இல்லை. இப்போ அது ஒரு அச்சில் போட்டுட்டு நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் அதை ரெண்டு நாள் காய விட்டால் நல்ல இதாக வந்துடும்.
ஆ.
இப்படி நான் மினக்கெடு செய்கிறே இல்லை. இது வீட்டில் அப்படி இருந்தால் சும்மா அப்படி செய்கிறோம்.
ம் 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 இல்லை, ப்ரொஃபஷனலாக மினுக்குறேன்டா.
மினுக்கிறேன்னு சொன்னால் இப்படி தான் கரண்டியால் மினுக்குவோம். இப்போ இது இப்படி இது வளைவு தானே.
ஆ.
இப்போ நேராக சமதரமாக சமதரையாக இருக்கிற இடங்கள்னு சொன்னால் கரண்டியால் மினுக்கலாம்.
ம் ம்
ஆனால் இது சமதரம் இல்லையே, இது உருளியாக இருக்குல்ல.
ம்
உருளியாக இருந்தால் கரண்டியால் மினுக்கிறதும் கஷ்டம்தான்.
அப்போ இப்போ மேசன் வேலை ஒன்றுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க?
இப்போ மூவாயிரம் போகுது
ஆ, ஒரு நாளைக்கு.
ஓ ஒரு நாளைக்கு.
ஆனால் பாவங்களே என்ன
ஓ அது இப்போ வெ இந்த வெயிலுக்கு நிச்சயமா பொருளின் விலையெல்லாம் கூட.
இந்த வெயிலுக்கு. ம் இவ்வளோ வெயில், உடல் உழைப்பு.
அதே மாதிரி வீடு கட்டுறா வீடு கட்டுறாக்களும் பாவங்கள்ல சீமெந்தின விலை கூட, உற்பத்தி பொருட்களின் விலையெல்லாம் கூட, மூல செலவு.
ம் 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 ம்
அப்போ வீடு கட்டுறேன்னு சொன்னால் லோன் எடுத்து கூட கட்ட இயலாது.
<laughs> சரி, இனி என்ன செய்ய போறீங்க?
சரி, இப்போ இது நான் இப்போ மினுக்கிட்டேன். இதுன்ற முழு வடிவம் எப்படி இருக்குமென்னு சொல்கிறத நாங்கள் நாளைக்கு காலையிலாம் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் இது காஞ்சாபுரா தான் உள்ளுக்கு அந்த அச்சு எப்படி இருக்குமென்னு சொல்லி நாங்கள் நாளைக்கு எடுத்து காட்டிக்க உங்களை நான் வடிவாக காட்டுறேன். நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன
Okay, thank you.
நாளாக ரைட், இப்போ இது காஞ்சிட்டுது, நாங்கள் எடுக்க போகிறோம்.
நேற்று செஞ்சது என்ன பைது
நேற்று செஞ்சது உள்ளுக்கு மண் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மண்ணை நாங்கள் எடுத்து விட்டோம்னு சொன்னால் சரி.
வடிவா வருமோ?
ஓ இங்கே வாங்க.
நான் zoom பண்ணி
ரைட், எப்படி இருக்குது சாடி?
ம், நல்லா இருக்கு. நல்ல வடிவா மினு மினாண்டி இருக்கு என்ன?
ஓ, பின்னுக்கு நாங்கள் ஒரு துளி ஒன்று போட்டுருக்கிறோம் தண்ணி நாங்கள் வெளியில் வாரதுக்காக. போட்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இந்த மண்ணை போட்டு இந்த மண்ணை போட்டு நாங்கள் பூக்கண்டுகளை வைக்கலாம்.
ம்.
ரைட், முன்னுக்கு வாங்க ருவினா, ஒரு பூக்கண்டு வைக்கிறோம்.
எங்களோட ராசாத்தி நிக்குது, எங்களோட ராசாத்தி.
இப்போ இந்த சாடிக்கு நிற்கிற ஒரு கண்டு ஒன்று பதி வச்சு கிடக்கு, அதை இதுக்க வைப்போமா? எப்படி நல்லா இருக்கா?
வடிவ வையுங்க, உங்களுக்கு அமர்த்தி மண்ணை போட்டு உங்களுக்கு அமர்த்துங்க.
சரி சரி.
ஆ சூப்பர். தண்ணியை விட்டுடுங்க உங்களை ஐயா. கொஞ்சம் தண்ணியை விட்டு விடுங்க. சரி,
ரைட்.
பார்த்தீங்களோ அழகான சாரி.